வணக்கம் ரமணன் சார்.
வணக்கம் கானாஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேம்மா. சொல்லுங்கம்மா.
இப்போ நம்ம வந்து கடந்த 2025 பலன்கள்லாம் நிறையா பார்த்துட்டு வந்திருக்கோம். இப்போது எல்லாரும் ஆர்வமாக வெயிட் பண்ணுற 2026 பலன் பார்க்க போகிறோம்.
ம்
ஸோ அது வந்து குருவை பேஸ் பண்ணி எப்படி இருக்குது ஒரு ஒரு ராசிக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எங்களுக்கு.
ம் கண்டிப்பாக சொல்லிடுவோம்மா, அதை பற்றி பிரச்சனை இல்லை. மேஜர் மூமெண்ட்னு பார்த்தீங்கன்னாக்கா 2026 நமக்கு வந்து குருவோட மூமெண்ட் தான் இருக்குது. அவர் வந்து அதிச்சாரமாக போகிறார். ஜூன் மாதம் வரைக்கும் மிதுனத்திலேயே இருப்பார். அதுலேயும் வந்து மார்ச் வரைக்கும் வக்கரமாக இருப்பார். அதுக்கப்புறமா வந்து கடகத்துக்கு வர்றார். கடகத்தில் வந்து அக்டோபர் 2 வரைக்கும் இருப்பார். அதுக்கப்புறமா வந்து சிம்மத்துக்கு போயிடும். ஸோ இயர் எண்ட் வரும்போது சிம்மத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஸோ 3 ஃபேஸாக வந்து இந்த பலனை வந்து நம்ம வந்து பிரிச்சுக்கலாம் 2026. ஏன்னா மேஜர் கிரகமான குருவோடைய மூமெண்ட் தான் மேஜராக இருக்குது. டிசம்பர் மாதம் தான் ராகு கேதுக்கள் பயிற்சி வரும், இயர் எண்டுக்கு வந்துடும். சனீஸ்வரர் வந்து மீனத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு சூழல், நடுவில் வக்கரமாக வர அதெல்லாம் இருக்கு. ஸோ மேஜர் மூமெண்ட்னு சொன்னால் குரு தான்.
ஓகே, ஸோ இப்போ நம்ம பலன்களுக்கு போயிடலாமா சார்? இப்போ அடுத்ததாக வந்து துலா ராசிக்கான பலன்கள், குருவோட அனுகிரகம் எப்படி சார் இருக்கு?
துலா ராசி அன்பர்கள் வந்து ஒரு கிஃப்டட் ராசி அது. அதாவது எல்லாத்தையும் வந்து ஜட்ஜ் பண்ணி ஜட்ஜ் பண்ணி அவங்க வந்து ஏற்றுப்பாங்க. அதே மாதிரி எந்த ரிலேஷன்ஷிப்பையும் வந்து ஃபுல் ஸ்டாப் அப்படின்னு வைக்கவே மாட்டாங்க. எல்லாத்துக்கும் ஒரு கமா வச்சுக்கிட்டே போவாங்க. ஸோ எல்லார் கூடயும் ஒரு தொடர்பு, மேல் லெவல்லேருந்து கீழ் லெவல் வரைக்கும் எல்லா தொடர்பும் அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். அவங்களுக்கு இருக்கிறதுக்குள்ள பெரிய பாக்கியம் என்னதுன்னா, இல்லற வாழ்க்கை அதே மாதிரி ஆன்மீக வாழ்க்கை ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு சௌபாகியம் இவங்களுக்கு உண்டு. அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய சூழல் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நமக்கு வந்து குருவோட மூமெண்ட் 3 ஸ்டேஜஸில் வருது. நமக்கு வந்து ஜூன் மாதம் வரைக்கும், ஜனவரிலேருந்து ஜூன் வரைக்கும் வந்து மிதுனத்திலேயே இருப்பார் இவங்களுடைய 9ஆம் இடத்துல. அதுக்கப்புறமா 10ஆம் இடத்துல இருப்பார், கடகத்தில் இருப்பார். அதுக்கப்புறமா வந்து சிம்மத்துக்கு வர்றார். இதுதான் வந்து பேசிக் குருவோட மூமெண்ட். ஸோ இது வந்து ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் எப்படி இருக்கும்னு பார்த்துருவோம். இப்போ ஃபஸ்ட்டு குவார்ட்டர் நமக்கு வந்து மிதுனத்திலேயே இருக்கும் பொழுது, 9ஆம் இடத்துல இருக்கும் பொழுது நிறைய விஷயங்கள் இவங்க வந்து இந்த கன்சல்டேஷன் பொசிஷனில் ஜாபில் இருக்கிறவங்க, அதே மாதிரி அட்வைசரி பொசிஷனில் இருக்கிறவங்க, டாப் பொசிஷன்ஸில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி ஃபாரின்ல போய் படிக்கணும், இல்லாட்டி ஃபாரின்ல போய் செட்டில் ஆகணும், உத்தியோக ரீதியாக ஃபாரின் போய் இருக்கணும், இல்லை ஷார்ட் டிஸ்டன்ஸ் ட்ராவலில் வந்து ஃபாரின்ல போய் ஏதோ பிஸ்னஸ் பண்ணிட்டு வராங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அவர் பார்க்கறது ராசியே பார்க்குறாரு, அதனால இவங்க ஆரோக்கியம் அதெல்லாம் வந்து நல்லாவே இருக்கும்.
ம்.
மூணாம் இடத்தையும் பார்க்குறாரு.
ம்.
ஸோ இவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு புது பிரயத்னத்தில் இவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணாங்கனாக்கா அதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடியறதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே மாதிரி இவங்களுடைய ஐந்தாம் இடத்தையும் பார்க்குறாரு.
ம்.
ஐந்தாம் இடத்துல ராகு இருக்காருங்கிறதுனால அதை குரு பார்க்கறதுனால நிறைய விஷயங்கள் வந்து இந்த ஸ்பெக்குலேட்டிவ் லாஸ்லேருந்து இவங்களை காப்பாற்றுறது, குழந்தைகள் ஆரோக்கியம் அதெல்லாம் காப்பாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் இதில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதை வந்து காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமும், அதை வந்து தக்க வச்சுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸும் இவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக ஃபஸ்ட்டு குவார்ட்டர் இருக்கும் இவங்களுக்கு.
ம்.
இதெல்லாம் வந்து ஒரு மேஜர் பெனிஃபிட் இவங்களுக்குன்ட்டு நம்ம வந்து சொல்லலாம் ஃபர்ஸ்ட் குவார்ட்டரில்.
இப்போ ரெண்டாவது மூமெண்ட்டாக அவர் வந்து கடகத்துக்கு வரும்போது உச்சம் பெறாரு இல்லையா சார்? அப்போது அவங்களுடைய துலா ராசிக்கான அனுகிரகம் எப்படி சார் இருக்கு குரு கிட்டேருந்து?
குரு வந்து இவங்களுக்கு வந்து ஆக்சுவலாக 3, 6 கூடையவர். டைரக்டாக வந்து சுக்கிரன் வீட்டுக்கு வந்து அவர் பெரிய நல்லவர் கிடையாது. ஆனால் அது வந்து சுபகிரகம் பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாம் வந்து சுபத்தன்மையை கொடுக்குங்கிறது வந்து உண்மை. 10ஆம் இடத்தில் குரு வரும்பொழுது தொழில் ரீதியான மாற்றங்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழல் வந்து கொண்டு வந்து கொடுப்பார். அது வந்து நல்ல விஷயத்துக்காக அந்த மாற்றங்களை வந்து கொடுக்கறதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்கு. சுப கர்மா ஏதாவது ஒரு பண்றதுக்குரிய ஒரு சான்ஸை வந்து கொடுக்கறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்கு. தொழில் ரீதியான மாற்றங்கள் கொண்டு வருவது, ப்ராப்பர்ட்டி ஏதாவது வாங்குவது, தாயாருடைய ஆரோக்கியம் வந்து பெட்டர் ஆகுவது, அதே மாதிரி புதுசாக ஏதாவது படிக்கணும்னு ஆரம்பிக்கிறாங்க குழந்தைகள்னா அதெல்லாம் வந்து நல்லா படிப்பாங்க, நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வருவாங்க. அதே மாதிரி அவருடைய பார்வை வந்து இவங்களுடைய யோகாதிபதியான சனீஸ்வரர் மேலே படுறது, அது வந்து ரொம்ப நல்ல விஷயங்களை கொடுக்கும்.
ம்.
அப்போ வந்து குழந்தைகளுடைய ஆரோக்கியம் பெட்டர் ஆகிடும். அதே மாதிரி லோன் ஃபெசிலிட்டி ஏதாவது வேணும்னு நினைக்கிறாங்கனாக்கா அதெல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிரும். ஏன்னா 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால லோன் ஃபெசிலிட்டி ஏதாவது வேணும் அப்படின்னு இவங்க ட்ரை பண்ணுறாங்கனாக்கா உடனே கிடைக்கும். லீகல் கேசஸ் ஏதாவது இருக்குனாக்கா உடனே சால்வ் ஆகும், ஒரு தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு நிலைமை. அதே மாதிரி ஏதாவது ரோகங்கள் இவங்களுக்கு இருக்குன்னா அது என்ன பிரச்சனைங்கிறத பார்த்து அதை வந்து சால்வ் பண்ணிக்கக்கூடிய ஒரு டைமாக இந்த டைம் வந்து அமையும் இவங்களுக்கு.
ஸோ பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸுக்கான ஒரு நல்ல டைமாகவும் அமையும் இல்லையா சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும்?
ஆமாம், பிஸ்னஸ் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நிறைய மாற்றங்கள் செய்து கொள்ள வேண்டிய ஒரு சூழல் இந்த டயத்தில் வந்து வரலாம்.
New initiative.
New initiative முன்னாடியே வந்துடும். ஏன்னா 3ஆம் இடத்தை பார்க்குறாரு இல்லையா, மிதுனத்துல இருக்கும்பொழுது அப்பவே அவங்க வந்து நியூ இனிஷியேட்டிவ் ஏதாவது வச்சிருந்தாங்கனாக்கா அது வந்து முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பு அந்த டயத்திலே வந்துடும்.
ம். ம். ஓகே. இப்போ நமக்கு ஜூனுக்கு அப்புறமா அக்டோபர் மாசத்துல அவர் வந்து மாறுறாரு இல்லையா? சிம்மத்துக்கு மாறுறாரு.
ஆமா,
அப்போ வந்து எப்படி சார் இருக்கும் துலா ராசிக்கு?
11ஆம் இடம் தான் சிம்மம் இவங்களுக்கு. அது வந்து பாதகஸ்தானம் இவங்களுக்கு.
ம்.
அங்க வந்து குரு பகவான் போய் உட்கார்றதுனால என்ன ஆகும்னாக்கா இருக்கக்கூடிய பாதகங்கள் என்ன அப்படிங்கிறத வந்து காட்டக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். கிடைக்க வேண்டிய லாபங்கள்லாம் எது எதெல்லாம் கிடைக்கலையோ அதெல்லாம் டிக் மார்க் பண்ணி உடனே கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கலாம். அதே மாதிரி நமக்கு வந்து பாதகங்கள் சில விஷயங்கள் என்னன்னு தெரியாம இருக்கும். எனக்கு அங்க வந்து ராகு கேதுகள் இருந்ததுனால அது வந்து வெளிப்படையா தெரியாத ஒரு சூழல் இருக்கும். அந்த விஷயங்கள்ல வந்து தெள்ள தெளிவா தெரிஞ்சிரும்.
ம்.
தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறமா நம்ம வந்து அதை வந்து ஆக்ஷன் எடுத்துக்கலாம். அதே மாதிரி குரு பகவானுடைய பார்வை வந்து இவங்களுக்கு 3ஆம் இடத்துக்கு போயிடும்.
ம்.
3ஆம் இடத்துக்கு போகும்போது திரும்பி புது முயற்சிகள் ஏதாவது செய்யறாங்கன்னாக்கா அந்த விஷயங்கள்லாம் வந்து இவங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும்.
ம்.
இளைய சகோதர சகோதரிகள் உடைய ஆரோக்கியம்லாம் பெட்டரா இருக்கும். இவங்களுக்கு வேணுங்கிற சப்போர்ட் சிஸ்டம் எல்லாம் கிடைக்கும். டெக்னீஷியன்ஸ் எல்லாம் கிடைப்பாங்க. ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேல் பண்ணணும்னு நினைக்கிறாங்கனாக்கா அதெல்லாம் சேல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பார்க்கறது இவங்களுடைய 5ஆம் இடத்தை நேர் பார்வையாக பார்ப்பார். குழந்தைகள் ஆரோக்கியம் பெட்டர் ஆகிடும். அதே மாதிரி ஸ்பெக்குலேட்டிவ் கெயின்ஸ் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள்லாம் வந்து சேரும்.
ம்.
அதே மாதிரி இவங்களுக்கு வந்து குலதெய்வ அனுகிரகமும் குரு அனுகிரகமும் ஆச்சாரிய அனுகிரகமும் எல்லாம் இவங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். புத்திர பிராப்தி உண்டாகக்கூடிய ஒரு சமயமாக இருக்கும்.
கல்யாணம்.
கல்யாணம் வந்து இவங்களுக்கு ஃபர்ஸ்ட்லேயே வந்துடும்.
ம்.
ஃபர்ஸ்ட்லேயும் வரும், இப்பவும் வரும். ஃபர்ஸ்ட்லேயே வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லா இருக்கு.
ம்.
எனக்கு ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்க்கும்போது குருவினுடைய பார்வை வந்து இவங்க ராசிக்கே இருக்கும் பொழுதே வந்து அந்த விஷயங்கள் இவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இரண்டாம் பாகமாக கடகத்துல இருக்கும்போது கூட இவங்களுக்கு கிடைக்கும். எனக்கு பார்ட்னர் உடைய வீடு, அது வந்து குடும்பம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் வீட்டை தான் பார்க்கிறார்.
ம்.
அப்படிங்கும்போது அந்த அனுகிரகமும் கிடைக்கும். இப்ப லாஸ்ட் ஃபேஸ்ல இருக்கும்போது மேஷத்தையை பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து அந்த அனுகிரகம் கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்கு. ஃபிக்ஸ் ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்கு.
Okay sir. இப்போ ஓவராலா 2026 வந்து துலா ராசிக்கு வந்து ஒரு சுமூகமான ஒரு இயரா இருக்கும் அப்படின்னு நம்பலாம் இல்லையா?
கண்டிப்பா நம்பலாம். ஆனா இது என்னன்னா அக்டோபர் மாசத்துல இருந்து நவம்பர் மாசத்து வரைக்கும் ராசியாதிபதியான சுக்கிரன் வந்து வக்கரமாக இருக்கக்கூடிய காலம்.
ம். ம்.
அதே மாதிரி ஜூலைல இருந்தே சனீஸ்வரர் வந்து வக்கரமாக இருக்கக்கூடிய ஒரு காலம்.
ம்.
கொஞ்சம் அந்த டைம் பீரியட் அக்டோபர் நவம்பர் வந்து ஒரு ஒரு காஷியஸா இருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கலாம்.
ம்.
ஆனால் குரு அனுகிரகம் இருக்கிறதுனால எல்லாத்தையும் தப்பி வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்கு.
இப்போ ஓவராலா 2026ல வந்து உங்களுக்கு ஒரு சுப காரியங்கள் நடக்கக்கூடிய அனுகிரகங்கள் எப்படி சார் இருக்கு?
ஓ, ஃபர்ஸ்ட் ஃபேஸில் நம்ம வந்து
ஒரு கல்யாணத்துக்கான ஒரு ஸ்டெப் எடுக்கிறதோ, இல்லை கல்யாணம் காட்சி வீட்டில் நடக்கிறதோ, இல்லை கிரகப்பிரவேசங்கள் அந்த மாதிரி ஒரு சுபகாரியங்களுக்கான.
சொல்கிறேன். இப்போ வந்து மிதுனத்திலேயே இருக்கும் பொழுது, அதாவது ஜூன் வரைக்கும் இருக்கக்கூடிய காலம் வந்து 9ல வந்து குரு இருக்க போகிறார். 9ல குரு இருக்கும்போது ப்ராப்பர்ட்டி வாங்கலாம், புத்திர பிராப்தி கிடைக்கலாம். அதே மாதிரி புது விஷயங்கள் ஏதாவது ட்ரை பண்ணாங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து அதில் வந்து சக்ஸஸ் கிடைக்கும். அதே மாதிரி இவங்களுடைய 5ஆம் இடத்தையும் பார்க்குறாருங்கிறதுனால புத்திர பிராப்தி இல்லை, அந்த பிராப்திக்குரிய விஷயங்கள் என்னெல்லாம் பண்ணிக்கணுமோ அதெல்லாம் பண்ணிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் வந்து அந்த டயத்தில் வந்து இவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இவங்களுடைய ஆரோக்கியம் வந்து பெட்டர் ஆகிடும்.
ம்.
ஃபர்ஸ்ட் குவார்டர்ல இருக்கும்போது ராசியே பார்க்கறதுனால இவங்களுடைய ஆரோக்கியம் வந்து நல்லா இருக்கும். ரெண்டாவது குவார்டர் கடகத்துக்கு வரும்பொழுது தொழில் மாற்றங்கள், தொழிலில் வந்து என்னென்னலாம் மாற்றங்கள் செய்து கொள்ள வேண்டியுமோ அதெல்லாத்தையும் செய்யறதுக்குரிய ஒரு அமைப்பை வந்து கொடுப்பாரு. அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி வாங்கிறதுக்குரிய ஒரு அமைப்பையும், இல்லை வாகனங்கள் வாங்கிறதுக்குரிய ஒரு அமைப்பையும், இல்லை ப்ராப்பர்ட்டி வந்து பிஸ்னஸ்க்காக வேண்டி வாங்கிறதுக்குரிய ஒரு அமைப்பையும் கொடுப்பாரு. அதே மாதிரி சுப கர்மா ஒன்று பண்ணுறதுக்குரிய ஒரு அமைப்பையும் கொடுப்பாரு.
ம்.
அதே மாதிரி லோன் ஃபெசிலிட்டி ஏதாவது வேணும் அப்படின்னாக்கா அந்த ஃபெசிலிட்டி எல்லாம் ஓப்பன் பண்ணி விடுவார்.
ம்.
லீகல் கேசஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு சுமூகமான செட்டில்மெண்ட்டுக்கு வர்றதுக்குரிய ஒரு அமைப்பையும் கொடுப்பாரு. ரோகங்கள் ஏதாவது இருக்குன்னா அது என்னன்னு ஐடென்டிஃபை பண்ணி அதை வந்து சால்வ் பண்ணுறதுக்குரிய ஒரு மார்க்கத்தையும் குரு பகவான் அனுகிரகத்தில் அந்த டைம் பீரியட்ல கொடுப்பாரு.
இப்ப சிம்மத்துக்கு வரும்போது எப்படி சார் இருக்கு?
சிம்மம் வந்து 11ஆம் இடம் பாதகஸ்தானம். அந்த ஸ்தானத்துல வந்து குரு பகவான் வரும்பொழுது என்ன ஆகும்னாக்கா பாதகங்கள் என்ன அப்படிங்கிற விஷயத்த வந்து தெள்ள தெளிவாக காட்டக்கூடிய ஒரு சூழல் அமையும். அங்க கேது இருக்கிறத விட குரு இருக்கிறது வந்து நல்ல விஷயம். டிசம்பர் மாசத்துல வந்து கேது வந்து கடகத்துக்கு போயிடுவார்.
மூவ் ஆயிடுவார்.
அப்போ வந்து அவருடைய பார்வை வந்து நேர் பார்வை இவங்களுக்கு 5ஆம் இடத்துலயே வர்றது.
ம்.
5ஆம் இடம்னுக்கு வரும்பொழுது இவங்களுடைய புத்திரர்களுடைய ஆரோக்கியம், அதே மாதிரி பூர்வ புண்ணியங்கள், இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி, குரு அனுகிரகம், புத்தி கூர்மை, இதெல்லாம் வந்து குரு பகவான் வந்து கொடுத்துருவார். அதே மாதிரி அவர் பார்க்கறது வந்து இதையும் பார்ப்பார், நமக்கு வந்து தனுசையும் பார்ப்பார், இவங்க 3ஆம் இடத்தையும். இப்போ தனுசை பார்க்கும்போது புது பிரயத்னங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த டயத்துல வந்து இவங்களுக்கு வந்து வெற்றியாக முடியறதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்கு. இளைய சகோதர சகோதரிகளுடைய ஆரோக்கியம்லாம் பெட்டர் ஆகிடும். அதே மாதிரி உங்களுக்கு வேணுங்கிற சப்போர்ட் சிஸ்டம் எல்லாம் கிடைக்கும். அவருடைய பார்வை அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு வந்துடும், மேஷத்துக்கே வரும்.
ம்.
7ஆம் இடத்துக்கே வரும் பொழுது நல்ல அமைப்பு, கல்யாணம் வந்து செட் ஆகிறதுக்குரிய ஒரு நல்ல அமைப்பு இந்த டைம் பீரியட்ல இவங்களுக்கு நல்லாவே இருக்கு.
அந்த லாஸ்ட் குவார்ட்டர் டைம்க்கு.
ஆமாம், அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பும் இவங்களுக்கு வந்து அமையறதுக்குரிய ஒரு அமைப்பும் நல்லா இருக்கு அந்த டைம் பீரியட்ல.
ஓகே சார். இப்போ இவங்களுக்கு பரிகாரம் அப்படின்னா என்ன சார் சஜஸ்ட் பண்ணுவீங்க?
பரிகாரம் அப்படின்னாக்கா மேஜராக வந்து குலதெய்வ வழிபாடு இவங்க வந்து விடாமல் பண்ணிகிட்டே இருக்கணும்.
ம்.
அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். குலதெய்வ வழிபாடு இரு தரப்புலையும் போயிட்டு வரணும்.
கல்யாணம் ஆகிடுது இந்த சைடு மட்டும் போயிட்டு வர்றதில்ல, ஒய்ஃபோட சைடில் எங்கே இருக்கோ அந்த குலதெய்வத்தையும் பார்த்துட்டு வர்றது. ஒரு மாதம் இங்கன்னா ஒரு மாதம் அங்கே அப்படின்னு போயிட்டு போயிட்டு வர்றது, அங்கேயே தங்கி இருந்து வருவது, அதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும்.
ஓகே, நன்றி சார்.
நன்றிம்மா.